ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் சுவாதி திருநக்ஷத்திரம், பெரியாழ்வார் வாழி திருநாமம். நல்ல திருப்பல்லாண்டு நான் மூன்றோன் வாழியே, 461ம் நமக்குரைத்தான் வாழியே, சொல்லரிய வானிதனில் சோதி வந்தான் வாழியே, தொடை சூடிக் கொடுத்தவள் தன் தொழுந்தமப்பன் வாழியே, செல்வநம்பி தன்னைப் போல் சிறப்புத்தான் வாழியே, சென்னு கிழியறுத்து மால் தெய்வமென்னான் வாழியே, வில்லிபுத்தூர் நகரத்தை விளக்கினான் வாழியே, வேதியர்கோன் பட்டர்பிரான் மேதினியில் வாழியே. பெரிய திருமலை நம்பிகள். வைகாசி சோதிநாள் வந்துதித்தான் வாழியே, வண் திருவேங்கடமுடையான் வரபுத்திரன் வாழியே, ஐயன் ஸ்ரீ ஆளவந்தார் அடிதொழுவோன் வாழியே, அனவரதம் மலை குனியர்க்கு அடிமை செய்வோன் வாழியே, மெய்யனி ராமானுச்சாரியன் விரும்பும் அவன் வாழியே, மிக்க திருமலையார்க்கெல்லாம் மேலாவான் வாழியே, செய்ய தமிழ் வேதத்தின் சிறப்பறிந்தோன் வாழியே, திருமலை நம்பிகள் உபய திருவடிகள் வாழியே. வடக்கு திருவீதி பிள்ளை. ஆனிதனில் சோதிநாள் அவதரித்தான் வாழியே, ஆழ்வார்கள் கலைப்பொருளை ஆய்ந்துரைப்போன் வாழியே, தானுகந்த நம்பிள்ளை தாழ்தொழுவோன் வாழியே, சடகோபன் தமிழ்கீடு சாத்தினான் வாழியே, நானிலத்தில் பாடியத்தை நடத்தினான் வாழியே, நல்ல உலகாரியனை நமக்களித்தான் வாழியே, ஈனமர எமையாளும் இறைவனார் வாழியே, எங்கள் வடவீதி பிள்ளை இணையடிகள் வாழியே. சுத்தசத்வம் தொடையாச்சாரியார் சுவாமி திருமாளிகை கூடஸ்தரான பெரிய சுத்தசத்வம் அண்ணன். மாசியெழில் சோதிதன்னில் வந்துதித்தான் வாழியே, மணவாள மாமுனியை வாழ்த்துமவன் வாழியே, பேசரிய புகழுடைய பெருந்தவத்தோன் வாழியே, பேதைமை தீர்த்தெனையாளும் பேருடையோன் வாழியே, காசினியோர் கிதமருளும் கௌசிகர்கோன் வாழியே, கந்தாடை அண்ணனடி கருதுமவன் வாழியே, வாசியுடை வரந்தருவார் திருமகனார் வாழியே, வண்ணமணி மேகநிகர் அண்ணனென்னும் வாழியே. முதலியாண்டான் திருவம்சஸ்தரும் சோழசிம்மபுரம் தொட்டையாச்சாரியார் திருமாளிகைக்கு மூலபுருஷருமான தொட்டையங்காரப்பை. தாரணியில் வேதாந்தம் தழைக்க வந்தோன் வாழியே, தையில் வளர்ச்சோதிதன்னில் தலத்துதித்தோன் வாழியே, சீரணியும் செழுமறைகள் சிறக்க வந்தோன் வாழியே, சினந்து வரும் வாதியரை சிதைத்துகந்தான் வாழியே, பாரணியும் பல்லுயிர்க்கு பதமளித்தான் வாழியே, பலகாலும் வரமுனியின் பதம் துதிப்போன் வாழியே. ஏரணியும் கந்தாடை குலத்துதித்தான் வாழியே. எழில் தொட்டயங்காரப்பை இணையடிகள் வாழியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.